மோ நாராயணாய நம ஸ்ரீமாராயணீயம் ஐம்பத்தி நான்காவது தசங்கம் காலியன் விர்தாந்தம் சந்திரந்தராம் சௌபரிர்நாம்ப பூர்வம் காலிநந்தாப் தபசியன் மீனவராதேலே தாசியம் சாசாத் ஜசா கிரே கதாசி

तेन क्रोधाद्वत्पादाम् दत्तुराबम्बयोगात् पोरेदस्मिन् सुरजा नीरवासे तीरे वृषा विच्छदा स्वेलक्वेगात् बच्चिव्रादा बेदुरप्रेपदन्तः कारुण्यात्रं द्वन्मनस्तेन जातं

சர் கோபா கேத் திண்டிங்க

கு ෝப නදිෝவන්දිෝபකු இம்பத்தමද ජීவாන பிත්වம் மතාபங்கைஸ்காம்ස நோசி சாரබදஸ்பீඩ කபமா රக බயாவாயගේதினத அராய்னைலுකபවස.